வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம்னா வில்லுவண்டி தீர்த்தம். கிட்டத்தட்ட வந்துக்கிட்டு ஒரு சரியான ஒரு சுற்றுலா ஏரியான்னு சொல்லலாம். இங்கே வந்து ஒரு வரலாறே சொல்லுவாங்க, அதை நம்ம பின்னாடி சொல்லுவோம். இங்கே எதுக்காண்டி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பெரிய டீமாக சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு சமையல் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, ஒரு பழைய காலத்து முறையில் உள்ள சாப்பாடு களி கிண்டி அந்த களியில் கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். அதுதான் எப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக பட்டறை கருவாடு வந்து நம்ம பிரம்மாண்டமாக மண்ணுக்குள்ளே போட்டதை பிதைச்சதை எடுக்க போகிறோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்க இந்த எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னே யார் யார் இருக்கான்னு பாருங்கள்.
எல்லாரும் அறிமுகப்படுத்திக்கோங்க.
ஃபஸ்ட்டு காட்டுப்பூச்சி, ரெண்டாவது கடல் போராளி, மூணாவது வந்துக்கிட்டு தென்கடல் மீனவன், அப்புறம் வந்துக்கிட்டு நம்ம வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி அண்ணன் நம்ம பாய். எல்லாருமே வந்து அவங்க டீம் வந்திருக்காங்க. மெயினாக வந்துக்கிட்டு நம்ம நாகை மீனவன். ரொம்ப நாள் கழித்து நம்ம உங்கள் ஒரு மீட்டப்பில் சந்தித்தோம். ஆனால் ஒன்றா சேர்ந்து இப்போ தான் வீடியோ பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் நண்பர்கள் பண்ணி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும்ல, வருஷம் போனதே தெரியலைண்ணே.
5.5 வருஷம் ஆச்சு.
நிறையா வீடியோவில் இந்த கடைக்கார ஓரத்தில் வந்து இந்த கம்பு ஊனிக்கிட்டு இந்த சொந்த மண்ணில் நடக்க முடியாமல் நடந்து போய் அப்படியே ஊந்து போய் அந்த பட்டுக்கிற கருவாடை அண்ணன் கையாலே தோண்டி அதை எடுத்து நிறையா வீடியோ பார்த்துருக்கோம். நம்மளும் நிறையா பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அண்ணன் பண்ணும்போது மட்டும் பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும், ஏன்டா இந்த மனுஷன் இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு. ஆனால் அந்த மனுஷன் கஷ்டத்துக்கான வெற்றியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டுபிடிங்க, தோண்டுட்டா.
தோண்டுங்க.
ஓகே, அவ்வளோ இருக்கண்ணா, தோண்டுங்கண்ணா, பார்த்துருவோம் எப்படி இருக்கான்ட்டு. அண்ணா எத்தனை நாள் நான் புதைச்சி வச்சுருக்கீங்க?
ஆனால் குறைஞ்சபட்சம் 10 நாள்.
10 நாள்.
ஆமாம், அதிகபட்சம் 15 நாளுக்கு உள்ளே இருக்க இருக்க கருவாடு வைரமாக மாறிக்கிட்டே இருக்கும்.
அதிகபட்சம்? ஓ, எந்த அளவுக்கு இருக்கோ அது உள்ள அந்த அளவுக்கு.
ஆமாம்.
ஆஹா ஆஹா, என்ன கமகமான வாசனை தூக்குதே.
என்ன எப்படி அப்படி பண்ணீங்கன்னா உள்ள மணி ஏறிடணும். பிரட்டுங்க அப்படியே அப்படியே பிரட்டுங்க.
விரட்டி போடுங்க. விரட்டுங்க.
ஓ
பாத்தியா?
என்னண்ணே ஓலையெல்லாம் இப்படி மக்கி இருக்கு?
ஆமாண்ணே, அந்த ஈரம் அப்படியே நீங்கள் இப்படி வைக்கிறோமா, அந்த அந்த இது வந்து ஈரம் அப்படியே பூமி இழுத்துரும்.
ஆமா,
ஓ,
அந்த இழுத்து தான் அந்த கருவாடு வந்து அப்படியே செட் ஆகும்.
ட்ரை
எட்டாகும்.
மீன் வந்து ரொம்ப தண்ணி இதாக இருக்கும், கறியாக இருக்கும்.
தண்ணி வாட்டர் கண்டென்ட் இருக்கும்.
வாட்டர் கண்டென்ட், அந்த வாட்டர் கண்டென்ட் இது வழியே லீக் ஆச்சான்னு சொல்கிறக்காண்டி தான் இந்த மாதிரி கவர் உள்ளே வந்து சணல் சாக்கோ இந்த மாதிரி ஓலைப்பாய் எதுக்காண்டி போடுறாங்கன்னா அந்த லீக்கேஜ் வரணும்.
ஃபுல்லாக நிலம் உறிஞ்சிருது.
இந்த லக்கத்தில் போய் இந்த சாக்கு போடக்கூடாது, பிளாஸ்டிக் சாக்கு போடக்கூடாது
இது போடக்கூடாது.
தண்ணி உரியாது.
உள்ள.
வாங்க வாங்க வாங்க, இருங்க இருங்க.
நீங்கள் எப்போ இதை சமைச்சு எனக்கு எப்போ இதை கொடுக்க போறீங்களோ?
கருவாடு, பட்டை கருவாடு.
இப்போ நீங்கள்
ஆத்தி, நீ எங்கெங்கெல்லாம் போய் வச்சிருக்காங்க தெரியலையே.
அப்படியே ஒரு இடமா தோண்டி தோண்டி எடுக்க வேண்டியதான்.
ஒன்று எங்கெங்கே புதைச்சி வச்சிருக்காருன்னு தெரியல தீனா அண்ணே. ஓகே,
சிங்கம் என்னமோ பண்ணுது.
அப்படியா?
இது கருவாடை குமிச்சு போட்டு இப்படி சாப்பிட்டா.
ஒரு பட்டாளமே காத்துட்ருக்கு.
ஆமாம், சரி ஐயா.
இப்போ வந்து கேப்ப களிக்கு தண்ணி சூடு பண்ணிடலாமா?
பண்ணிடலாம் ஐயா.
ஓகே பாய், பண்ணிடுவோம்.
ஆமாம், பண்ணிடலாம். அண்ணா தண்ணி சூடாயிடுச்சு.
அண்ணா எடுத்து வாங்க, எடுத்து வாங்க, எடுத்து வாங்க. அடா அடா.
இப்போ வந்து பட்டதில் பருங்கருவாடை தூக்கிட்டு போய் நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து கொண்டு வந்தாச்சு. இதை நம்ம பிரிச்சுருவோம்.
அண்ணே அவுத்துடலாமாண்ணே?
ஓகே, பண்ணிடுவோம்.
அவுத்துருவோம்ண்ணா, அவுத்துருவோம்ண்ணா.
யார் ஃபஸ்ட்டாக உட்காருங்க?
மண்ணு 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 மண்ணு.
அப்படியே பொறுமையாக எடுப்பாருண்ணே, மண் இருக்கு.
மண் அப்படியே மண்ணை தட்டி. வா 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 வா.
அண்ணே துறக்க துறக்க மணக்குதேண்ணே.
நம்ம வந்து அப்படியே சாக்கு போட்டிருப்போம், மண் உள்ள மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமும் நம்ம சாக்கு உள்ளே போட்டிருப்போம், சணல் சாக்கு. ஏன்னா அந்த மேலே உள்ள மண் அதுக்குள்ளே இருக்கும். இதுக்கப்புறம் இன்னொரு சாக்கு வச்சுருப்போம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
அப்பா பாருங்களேன், பாறை மீன்.
அண்ணா இங்கே வாரண, இந்த உப்புலேயே எவ்வளோ ஸ்மெல் இருக்கு.
அப்படியே நம்ம உப்பு விட்டு கருவாடு எடுத்துக்காமீங்க.
வாரணா
அப்படியே இருப்பீங்க,
அப்படியே அப்படி எடுத்தா
அப்படியே தூக்கி அப்படியே வாழை பிடித்துங்க, வாழை பிடித்துங்க.
தூக்குங்க தூக்குங்க.
அந்த உள்ள உள்ள அப்படியே உப்பு உள்ள
இங்கே வாருங்க,
ஓ
இந்த அதை விட இந்த கறியை பாருங்க, அப்படியே அந்த அல்வா துண்டு மாதிரி சேர்ந்துருச்சு.
பாருங்க அண்ணே, பார்க்கும் போதே நாக்கு ஊறுதுண்ணே.
ம்
இந்த உப்பை கொஞ்சம் நாக்கில் தேய்ச்சிங்கன்னா ஊறுறது நின்றுங்க.
அண்ணே நான் இந்த கறியை பார்த்து நாக்கு ஊறுதுன்னு சொன்னேன். இத்தரை கருவாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ
அப்படி அப்படி இப்போ வந்து நம்ம மண்ணுக்குள்ளேருந்து புதைச்சி எடுத்த அந்த பாறை பற்ற கருவாடை வந்து இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தூக்கி இதில் வச்சிருவோம். வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே கருவாடை நல்லா வந்து விரிச்சிருவோம். சூப்பராக விரிச்சாச்சு. விரிச்சிட்டு போடு இதில் ஒரு கொத்தை, அவ்வளோதான். கொத்தை கொத்தமா போட்டுட்டு
அண்ணா உட்காந்தே எடுத்துறீங்களா?
பாருங்க. இப்போ வந்து நம்ம சமையலுக்கு ஏற்ற மாதிரி பீஸ் போட்டுருவோம்.
ஓகேண்ணே. அண்ணன் வெட்டது அழகு அழகுதான். எவ்வளோ பேர் பீஸ் பீஸை பண்ணுவாண்ணே?
ம்
அப்படியே உருட்டி உருட்டி கொடுக்குறீங்க, நான் வாங்கி வாங்கி வைக்கிறேன்.
உருட்டு.
தோட்டம் இந்த வீடியோவில் நம்ம
கௌரவ தோட்டம்.
சும்மா வேற லெவல் அப்படியே.
ஆஹா, செம்மையாக இருக்கு வாசனை.
ஆஹா, ராகி பால்.
ராஜாக்கள் மாளிகையில்
ராகி பால்
மண்ணு மண்ணு
போடுங்க, வைங்க வைங்க
எப்பயுமே நடுவில் ஒரு குழியை போட்டுருவோம். புளி போடணுமா?
வைங்க வைங்க, பாய்க்கு வைங்க.
அப்படியா?
குழி வந்து என்ன பண்ணணும்? அந்த கரண்டியை கொண்டு குழி பறிச்சுக்கிடுவோம்.
இருண்டுக்கிட்டு போயிட்டு இருக்கு.
நீங்கள் தானே கிழங்குல குழம்பு வச்சு தந்தது.
ஆ
மூடி
இல்லை இல்லை இல்லை,
ஊத்து ஊத்து.
சரி ரைட்டு. ஃபுட்டேஜ் யார் எடுக்கிறா?
நான் கொஞ்சம்
நான் ரெடியா? ஆ ரெடி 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 ரெடி.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்
சோப்பா சரியான டேஸ்டியா.
ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க.
வாவ்,
நம்ம டைலாக்கு
அண்ணா இவரு ஆண்டி அண்ணா நீங்கள்
தரோம். வேற லெவல்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தர்றம் சொன்னீங்களா? யாருக்கு கொண்டாங்க?
ரோ இல்லை, தரோம் தரோம்
தர்றோம்
தலை
தரம்
தர்றம் ரம்ல
நம்ம டைலாக்கு நாக்கில் சுவை அப்படியே நடனம் ஆடுது.
ரம்
இதுதான் நம்ம டைலாக்கு.
அண்ணா களி வைங்கண்ணா.
எப்படி இருக்கு?
அப்படி சொல்லணுமா?
என்ன பாட்டுக்கு ஆடுது?
அதை நான் பார்த்துக்கிறேன், நான் பிளான் பண்ணேன்.
அண்ணா இங்கே களி வைங்கண்ணா, முடிஞ்சு.
இதுதான் நம்ம டைலாக்கு. அதை மென்ஷன் பண்ணுங்க. அப்படியே உண்மையிலேயே சூப்பராக இருக்கு.
அண்ணா அண்ணா பாருங்க கருவாடு.
பிரிஞ்சு வருது. அதான்
அப்படியே அந்த மொச்ச பயரை வச்சு கத்திரிக்காய் மேலே வச்சு நல்லா குழம்புல குளிப்பாட்டிட்டு அப்புறம் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குன்னு பாருங்க.
அண்ணா களியுங்களேன்.
ம்
குழம்பு வெறும் குழம்பு சாப்பிட்டு களியுங்க.
ம் களிதான்
களியை காண தட்டுல.
அப்படியே குழம்பு வந்து நிரம்ப நிரம்ப. உண்மையிலேயே இந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு வருஷம் தொடர்ந்து காலையில் சாப்பிட்டீங்கன்னா
ஆயுசு 1000.
கத்திய நெஞ்சில் இறங்காதுண்ணே. ஆமாண்ணே, அப்படியே உடம்பு இரும்பா வெள்ளாஞ்சிரும். அந்த காலத்தில் உள்ளவங்கெல்லாம் ஏன் அவ்வளோ பலமாக இருக்காங்க?
அதான் காரணம்.
நிறைய சாப்பிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து இந்த கருவாட்டு குழம்பு களி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு ஒரு பெரிய ஒரு மிகமான ஒரு ஆசை எனக்கு. ரொம்ப நண்பருங்க எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் களி குழம்பு, இந்த களி மீன் குழம்பு சாப்பிட்ருக்காங்க. எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
கருவாட்டு குழம்பு சுடு சுடு நம்ம பாய் கையால் பட்டறை கருவாட்டு குழம்பும் களியும் சேர்த்து சாப்பிட்றோம். எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
பார்த்தா உங்களுக்கே தெரியும். நீங்கள்லாம் பேசினதை கேப்பில் ஒரு உருண்டை உருத்துட்டு அடுத்த உருண்டை போட்டு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம், நல்லா
வேற லெவல் டேஸ்ட்டு.
என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் நிறைய கருவாட்டு குழம்பு சாப்பிட்ருக்கேன். ஆனால் பட்டறை கருவாட்டு குழம்பு இதான் ஃபஸ்ட் டைம். அது போக இந்த களி கூட சாப்பிட்றது. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோஸை நான் நிறைய பார்த்துருக்கேன். பார்க்கும்போதெல்லாம் தோணும், நம்ம அந்த கூட்டத்தில் இருக்க மாட்டோமா, என்னைக்கா உட்காந்து சாப்பிட மாட்டோமான்னு. இன்னைக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுவும் இந்த மாதிரி நான் சாப்பிடாத ஒரு சாப்பாடை சாப்பிட ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்பவே thank you bye, thank you.
நன்றி நன்றி.
Village kitchen ஃபேக்ட்ரியிலேருந்து பாய்க்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லுவேன். ஏன்னா அந்த குழம்பு டேஸ்ட் வந்து எங்கள் மாமன் இப்படி தான் வச்சு கொடுப்பாங்க. ஆனால் பற்ற கடுவாடில் வச்சது கிடையாது, தூத்துக்குடியில் கடைக்கு வச்சுருக்காங்க. இது வந்து அந்த நெய் கத்திரிக்காய் போட்டு அந்த மணமாக அந்த கருவாடோட சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருந்தது பாய்.
ஓகே
Thank you, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி சுவையான குழம்பை கொடுத்து அப்படியே அதுவும் அந்த களியில் உருட்டி சாப்பிடும்போது அப்பா.
ஓகே.
நாவில் தேன்.
போகுது மொபைல பின்னாடி.
மெயினாக இன்னைக்கு வந்து நம்ம நிறையா நண்பர்கள் சந்திச்சிருக்கோம். சந்திச்சு உண்மையிலேயே ரொம்ப இயற்கையான ஒரு உணவு. ஏன்னா பாஸ்ட் உலகத்தில் பாஸ்ட் ஃபுட்டுக்கு பஞ்சம் கிடையாது. ஆனால் இன்னும் இந்த பழைய உணவுகளை மறந்துட்டாங்க. நம்ம நினைவூட்டும் விதமாக நாங்கள் நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த கருவாடும் இந்த களியும் கலந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே இந்த எங்களை இணைச்சது யாருன்னு கேட்டோம்னா நம்ம பட்டறை கருவாடும் பழைய கஞ்சி தான். நம்ம பிசர்மன் வாய்ஸ் அண்ணன் தீனாண்ணே. உண்மையிலே அவங்களுக்கு ஒரு நன்றி. அதே மாதிரி அதை வந்து நமக்கு பண்ணி கொடுத்த வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி சேனலுக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். மெயினாக நம்ம திண்டுக்கல் சோத்து முட்டைன்னு என்ன தப்பா இது வந்துட்டா, ஐயோ, திண்டுக்கல் சோத்து முட்டைன்னு, அப்புறம் வந்துக்கிட்டு நம்ம தென்கடல் நண்பர், அப்புறம் நாகை மீனவன், அப்புறம் வந்துக்கிட்டு காட்டுப்பூச்சி மிஸ்டர் காட்டுப்பூச்சி, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு கடல் போராளி, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இன்னைக்கு இதை சாப்பிட்டோம். எல்லாருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக எங்கள் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.